அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மனிதர்களுக்கு பலவிதமான அற்புதங்களை அள்ளி கொடுத்த வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் ரெண்டு வசனம் ஆறு. நிச்சயமாக நிராகரிப்போரை நீர் அச்சமூட்டி எச்சரித்தாலும் அல்லது எச்சரிக்காவிட்டாலும் சரியே, அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பலவிதமான அற்புதங்களை கொடுத்தாலும் இறைவனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் நினைக்கின்றார்கள். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் சொன்னாலும் சொல்லாமல் இருந்தாலும் சரியே அப்படிங்க. இப்போ அல்லாஹு தாலா நமக்கு எவ்வளவு விதமான அற்புதங்களை கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு லைட்டாக சொல்கிறோம். அல்லாஹு தாலா தலைமுடியை வளர வச்சு, புருவ முடியை வளராமல் வச்சு, மீச தாடியை வளர வச்சு, நெஞ்சில் உள்ள முடியை வளராமல் வச்சுருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. கண்ணுக்கு ரெண்டு மூடி போட்டிருக்கான். ஒரு மூடி போட்டால் கண்ணை திறக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி மைக்ரோ செகண்டில் மூடி திறக்கிற மாதிரி வச்சுருக்கான். எட்டத்து பார்வை, கிட்டத்து பார்வை, எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் அல்லாஹு தாலா கண்ணுக்கு கொடுத்துருக்குறான். அப்புறம் நல்லா நம்ம மெண்டி திங்கிறதுக்கு பல்லு கொடுத்துருக்குறான், பேசுவதற்கு நாக்கை கொடுத்துருக்குறான். ஏதாவது வேற ஒரு பொருள் சாப்பிடும் பொழுது உள்நாக்கு அதை தடுத்து நிப்பாட்டி வெளியாக்கும். அப்போது இதயத்தை கொடுத்துருக்குறான், நுரையீரலை கொடுத்துருக்குறான், மூளையை கொடுத்துருக்குறான். மூளை வந்து உடம்புல உள்ள அனைத்து பொருள்களையுமே கட்டளையிடக்கூடிய ஒரு உயர்வான ஒரு மூளையை கொடுத்துருக்குறான்.
ஒரு விரல் பெருசாகவும் சின்னதாகவும் படைச்சிருக்கிறான். ஏன்னு சொன்னால் இப்படி பிடிப்பதற்காக. எல்லாம் மட்டமாக படைச்சிருந்தாக்கா ஒரு பொருளை பிடிக்க முடியாது. நடந்து போகிறதுக்கு காலை படைச்சிருக்கிறான், குடலை படைச்சிருக்கிறான், கிட்னி ரெண்டு வச்சிருக்கிறான். எவ்வளவோ அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு செஞ்சிருக்கான். அப்படி இருந்தாலும் அல்லாஹுவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் நினைக்கிறத பற்றி தான் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்கிறோம். அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். எல்லாம் குரானுடைய ஆயத்துக்கள் தான். நோய் நிவாரணத்தை ரப்புல் ஆலமீன் குரானில் வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் போடுங்க. அல்லாஹு தாலா அல்லாஹுடைய வேதத்தை பற்றி பேச பேசுகிறத கேட்குறவர்களுக்கும் நன்மை, லைக்கு போடுறவங்களுக்கும் நன்மை, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்மை. அல்ஹம்துலில்லாஹ்.